அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக, அதாவது ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்த சில்லி பரோட்டா இருக்குது, அதை வச்சு இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம் வாங்க. இது மைதால தான் செஞ்சது. பின்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபுல் கொடுத்துருக்காங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது சில்லி பரோட்டா மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ரெடிமேட் பாஸ்தா மாதிரி பண்ணலாம். இதுக்கு தேவையான வெங்காயம், கேரட்டு, அப்புறம் குடமிளகாய் என்கிட்ட இருந்ததெல்லாம் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாஸ்தா, அதாவது சாரி இந்த சில்லி பரோட்டாக்கு வந்து தண்ணி நல்லா வேக வச்சிடலாம். அதில் எண்ணெய் நிறையா போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெயும் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி சில்லி பரோட்டா, அதாவது இவங்க வந்து மைதாவை காய வச்சுட்டு ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட்டி வச்சுருப்பாங்க. அதை கட் பண்ணி வச்சதை நம்ம உள்ளே போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இதோட ஒரு பேக்கெட்டும் இருக்கும், அந்த சில்லி பே பேக்கெட்டு, அதாவது மேகி மசாலா மாதிரி. அதை அதுக்கப்புறம் ட்ரைன் பண்ணி நல்லா கோல்டு வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் நல்லா தாராளமாக போட்டுட்டு வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. நம்ம உடனே அதை கோல்டு வாட்டரில் பாஸ்தா எப்படி செய்வோமோ அதே மாதிரி அலசி தனியாக வச்சிடணும். முடிஞ்சால் பிரித்து பிரித்து கூட எடுத்துக்கலாம். நான் பிரித்து பிரித்து எடுக்க மாட்டேன். ஒன்று ஒன்று ஒட்டி இருந்தாலும் இட்ஸ் ஓகேன்னு சொல்லி விட்டுருவோம். அதுக்கப்புறம் கேரட்டு, கொடமிளகா, பச்சை பட்டாணி நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ராசன் இல்லாட்டி பச்சை பட்டாணி அதுவும் நல்லாயிருக்கும். பீன்ஸ் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. எங்கள் ஊரில் இது ரெடிமேட் சில்லி பரோட்டானே கிடைக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு விட்டுருங்க. இதோட ஒரு தக்காளியை புழிஞ்சு விட்டுக்கோங்க. தக்காளி ஆப்ஷனல் தான், ஆனால் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதோட கொடுத்துருந்தாங்கல்ல பேக்கெட்டு, அந்த மசாலா பேக்கெட்டு, அந்த இது நான் ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கனால ரெண்டு மசாலா பேக்கெட்டையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுத்துங்க. லைட்டாக ஒரு ரெண்டு டு நாலு ஸ்பூன் தண்ணி போட்டுக்கோங்க, இல்லாட்டி மசாலா வந்து கருகிரும். மிக்ஸ் பண்ணிடுங்க அந்த மசாலாவோட கொஞ்சம் லைட்டாக தண்ணி போட்டுட்டு. இது எங்கள் மாமியார் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. இங்கே யூஎஸ்க்கு இந்தியாவிலேருந்து வ இந்தியாவிலிருந்து வந்த பொருள்கள்னு சொல்லி நான் தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக சிக்ஸ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாட்டி மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வந்திருக்கனால நாங்கள் வெளியிலலாம் கொஞ்சம் போக வேண்டியதாக இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒன் டூ த்ரீ மசாலா, அதாவது ஒன் டூ த்ரீ மசாலானா வேறு இன்னும் ஒன்றுமே இல்லைங்க, மேகி மசாலா தான். இது ஏற்கனவே ஒருத்தவங்க என்கிட்ட வீடியோவில் கேட்டிருந்தாங்க. நான் அவங்களுக்கும் தனியாக ரிப்ளை பண்ணியிருந்தேன். It's equal to Maggi masala தான் இது. எங்கள் ஊரில் ஒன் டூ த்ரீ மசாலான்னு சொல்லி கிடைக்கும். ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இல்லை, ரொம்ப வந்து மைல்டான இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணியிருப்பாங்க இதில். இதோட நம்மளுக்கு தேவையான அளவு நான் நாலு முட்டை போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ முட்டை வேணாலும் போட்டுக்கலாம். முட்டை இல்லாமல் போடலாம். சிக்கன் இருக்குல்ல, அதை வேக வச்சு கூட நீங்கள் வந்து ஷ்ரெட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம்தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஆனால் என்ன கொஞ்சம் உரப்பு ஜாஸ்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த சில்லி பேக்கெட்டில் வந்து உரப்பு கொஞ்சம் கூட தான் போட்டிருப்பாங்க. நான் ஸ்ட்ராபெரி பிக்கிங்கும் போயிருந்தேன். எங்கள் மதுரையில் வந்ததுக்கப்புறமா நாங்கள் ஸ்ட்ராபெரி பிக்கிங் போயிருந்தோம். அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
முட்டை நாலு முட்டையை போட்டுட்டு உடனே நீங்கள் கலந்து விட வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து கொடுத்தா முட்டையோட சங்க்ஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். உப்பு வந்து தேவையான அளவு தான் பார்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி நம்ம போட்டுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஒன் டூ த்ரீல அப்புறம் இந்த இவங்க கொடுத்துருந்தாங்களா அந்த பேக்கெட், அதில் எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கும். அதனால நம்ம வந்து பார்த்து செக் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுருந்தோம்ல அந்த சில்லி, இதோட நம்ம வேக வச்ச சில்லி பரோட்டா, அதாவது அந்த நம்ம வேக வச்சு எடுத்துருந்தோம்ல அதையும் இதோட ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இது வந்து நான் தனித்தனியாக பிரிக்கலை, இது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம் மைதானால. அதனால நம்ம கொஞ்சம் நிறையா எண்ணெய் போட்டு தான் நம்ம முதலே வடிக்கணும். பாஸ்தாவுக்கு எப்படி செய்வோமோ அதை விட கொஞ்சம் எண்ணெய் கூடவே போடணும். நம்ம American shops, day in my life video, biryani வீடியோஸ்ன்னு சொல்லி நம்ம சேனலில் நிறையா இருக்குது. நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணி வச்சு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் மசாலாலாம். இதோட சிக்கனும் ஆட் பண்ணுங்கள், ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. கருவேப்பிலை போட வேணாம், கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு ரெடிமேட் சில்லி பரோட்டா ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.